வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள சிம்மராசி பலன் பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது மிகுந்த நன்மைக்குரியது. சிம்மராசி பலன். பொதுவாக சிம்மராசியை பொறுத்து தங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்று கிரக நிலைகள் குறியிட்டு காக்கிறது. காரணம், பல கிரகங்களுடைய சுப பார்வை உங்களின் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் தன்மையில் இருக்கிறது. அதே நேரத்தில் சில சிம்மராசி மக்கள் தங்களின் நீண்டகால தீராத நோய்களிலிருந்தும் இந்த வாரத்தில் விடுபடுவதற்குண்டான சூழல்களும் அறிகுறிகளும் தென்படும். மருத்துவ நல்ல ஆலோசனையை பெற்று நீங்கள் நலமாக மீண்டு வர முடியும். ஆகையால் இந்த வாரம் உங்களின் மனம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். எனினும் இந்த வாரம் சிம்மராசி மக்களின் வருமான திட்டங்கள் யாவும் தங்களுக்கு சாதகமாக அமையும் என்பது எப்போதும் சாத்தியமில்லை என்பதால் தங்களின் நிதி அம்சத்தை வலுப்படுத்த தங்களின் விசுவாசமானவர்களின் நண்பர்களின் உறவுகளின் ஆலோசனையை பெற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே உங்களை சுற்றியுள்ள நம்பத்தகுந்த மக்களாக உள்ள மற்றவர்களின் அனுபவங்களை கருத்தில் கொண்டு உங்களின் செயல்பாடில் நீங்கள் நல்லதொரு முடிவெடுக்க வேண்டும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு இயல்பை விட சராசரியாக வருமானம் வந்து கொண்டிருக்கும். இருப்பினும் பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார நேரம் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் மிகவும் நலமாக இருக்கும் என்பதால் உங்களின் தொழிலுக்கு இது ஒரு சாதகமாக இருக்கும். மற்றும் நீங்கள் அவர்களுடன் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டு அவர்களை மேலும் நீங்கள் ஊக்கப்படுத்துவீர்கள். இந்த நிலையில் நீங்கள் மேலும் உங்கள் சகோதர சகோதரியின் உதவியையும் அடிக்கடி பெற்று தாயை நன்கு கவனித்துக் கொண்டு உங்கள் தொழிலையும் நீங்கள் நன்கு கவனித்துக் கொள்வீர்கள். இதனால் சிம்மராசி மக்கள் தங்களின் வணிக நடவடிக்கைகள் விரிவுபடுத்த வேண்டிய சூழல் இருந்தால் நீண்ட காலமாக காத்திருக்கும் சிம்மராசி வணிகர்கள் இந்த வார நேரத்தில் தங்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கும் சூழலில் பல நல்ல இணைப்புகள் உருவாகி இருப்பதால் அது சார்ந்து வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கு வேண்டியான செய்திகள் யாவும் உங்களுக்கு தாராளமாக இப்பொழுது கிடைக்கும். இதன் காரணமாக சிம்மராசி மக்கள் நல்லதொரு பெரிய முடிவை எடுக்கலாம். வியாபாரத்தை நல்லதொரு விதமாக விரிவுபடுத்தலாம். இது சிம்மராசி மக்களுக்கு அவர்களது வாழ்வில், வணிக வாழ்வில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரக்கூடும் என்று தெரிகிறது. சிம்மராசி மாணவர்களின் மகிழ்ச்சியான குணமும் அறிவுத்திறனும் இந்த வாரம் இவர்களின் கல்வியில் வெற்றி பெறச் செய்யும். இந்த காரணத்திற்காக சிம்மராசியில் உள்ள பல மாணவர்களின் வெறுப்புக்கு ஆளாகி, சக மாணவர்களின் வெறுப்புக்கு ஆளாகி, சக மாணவர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழலும் இருக்கிறது. காரணம், நீங்கள் உங்கள் தேர்வுகளை நல்ல வெற்றியை பெற்று வளர்ந்து வரும் சூழலைக் கண்டு அவர்கள் உங்கள் மீது பொறாமைப்படுவார்கள். இது உங்களுக்கு வரும் காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையால் சிம்மராசி மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவது கொண்டு கர்வம் கொள்ளாமல் தங்களின் சக மாணவர்களுடன் பண்புடன் பழகி வருதல் மிகுந்த நன்மை பயக்கும். அவர்களும் உங்களை போற்றுவார்கள். சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை சுற்றி வந்து ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.